வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் நீண்ட காலமாக அரசியல் ரீதியாக இன ரீதியான ஒரு ஒடுக்குமுறைக்குள் அகப்பட்டிருப்பது நாங்கள் அனைவரும் அரசியல் ரீதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விடயம். எனவே ஒடுக்குமுறை செய்யப்பட்ட ஒரு இனம், ஒரு மக்கள் கூட்டம், ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்தில் வாழக்கூடியவர்கள் தங்களுடைய அரசியல் சார் நிலைப்பாடுகளை இந்த நாட்டிற்குள் தங்களது உரிமைகளை காப்பாற்றிக் கொள்வதற்கான அத்தனை உரிமைகளையும் கொண்டவர்கள் என்பதை முதலில் நாங்கள் இந்த இடத்தில் கூறிக்கொள்கின்றோம். குறிப்பாக நினைவேந்தல் உரிமை என்பது தொடர்பாக எங்களுடைய கட்சி மிகச் சரியான நிலைப்பாடுகளை நீண்ட காலமாகவே கொண்டிருக்கின்றது. நாங்கள் அதனை தெளிவாக பல இடங்களில் உறுதியாக கூறியிருக்கின்றோம். மே 18ஆம் திகதி முள்ளிவாய்க்காலில் இறுதி யுத்தத்தில் இறந்தவர்களுக்கான நினைவேந்தும் உரிமையும் சரி, நவம்பர் 27ஆம் திகதி தொடர்ச்சியாக தமிழ் மக்கள் செய்து வருகின்ற மாவீரர் நாள் தொடர்பான நினைவேந்தல் உரிமையும் சரி, அவர்களது அரசியல் உரிமை என்பதை இந்த இடத்தில் நாங்கள் தெளிவாக கூறிக்கொள்கின்றோம். இந்த நாடு முன்னேற்றகரமான மாற்றமான ஒரு பாதையை நோக்கி செல்ல வேண்டுமாக இருந்தால் தனியே ஒரு இனத்தினுடைய அபிலாஷைகள் அல்லது ஒரு இனத்தினுடைய சாதகத்தன்மை மட்டும் எடுத்துக்கொண்டு ஒரு அசமத்துவமான போக்கிலே இந்த நாட்டினுடைய அரசியல் செல்ல முடியாது. இன்னும் ஒரு பாதிக்கப்பட்ட இனம் தனக்கான உரிமைகள் தொடர்பாக நீண்ட காலமாக அதிகார பகிர்வு தொடர்பாக பல்வேறு அரசியல் ரீதியான போராட்டங்கள், பின்னர் அது ஆயுத ரீதியான போராட்டங்களாக மாற்றம் பெற்று பல உயிரிழப்புகள், உடைமை இழப்புகள் என்று பல்வேறு இழப்புகளை சந்தித்து அதிலிருந்து மீண்டு கடந்த 15 வருடமாக ஆயுத கலாச்சாரம் என்ற ஒன்றிற்குள் செல்லாமல் அரசியல் ரீதியான போராட்டங்களை மட்டும் முன்னெடுத்து வருகின்றார்கள். ஏற்கனவே நாட்டினுடைய மோசமான அரசியல் சூழ்நிலையால், அடக்குமுறை சூழ்நிலையால் ஆயுத பக்கம் ஈர்க்கப்பட்ட பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் இந்த நாடு அவர்களை சரியான நேரத்தில் மீட்டெடுத்திருக்க வேண்டும். ஆனால் இந்த நாட்டினுடைய அசமந்த போக்கும் இனத்தின் மேலான துவேசமான தன்மையும் இன அழிப்பு ஒன்றை செய்ய வேண்டும் என்ற அந்த குறிக்கோளும் அவர்களை மிக மோசமான இடத்துக்கு கொண்டு சென்றது. ஆயுத போராட்டத்தினுடைய உந்துதலால் பல இளைஞர்கள் இந்த ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அவர்களுடைய அரசியல் காரணங்கள் என்னவாக இருந்திருக்க கூடும் என்பதை நாங்கள் நன்கு ஆராய வேண்டும்.
ஒரு இனத்தின் மேல் அதிகார வர்க்கத்தால் கட்டவிழ்த்து விடப்பட்ட மோசமான வன்முறைகளும் அடக்குமுறைகளும் தான் அதற்கான அடிப்படையாக இருந்தது. எனவே அப்படியாக அடக்குமுறை என்ற ஒன்று விடயத்தை சார்ந்து ஒரு ஆயுத போராட்டம் இடம்பெற்றது. அந்த ஆயுத போராட்டத்திலே பல இளைஞர்கள் சென்று தங்களை மாய்த்து கொண்டார்கள். எனவே அவர்களுடைய உறவினர்கள் யார்? அவர்கள் இன்று வடக்கு கிழக்கில் வாழக்கூடிய சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய அக்காவாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், பிள்ளையாக இருக்கின்றார்கள். எனவே அந்த உறவுகளும் சரி, அவர்கள் ஒரு இனம் சார்பாக தங்களது உயிரை நீத்தார்கள் என்ற அடிப்படையில் ஒட்டுமொத்த தமிழர்களாகட்டும் அவர்களை அப்படியே நினைவேந்துவதற்கான உரிமை அவர்களுக்கு உண்டு. அவர்கள் விடுதலை புலிகள் என்ற அந்த அடையாளத்தை யாராலும் மாற்றிவிட முடியாது. ஏனென்றால் அவர்கள் அந்த இயக்கத்தில் தான் இருந்தார்கள், அங்குதான் அவர்கள் தங்களுடைய உயிரை மாய்த்திருக்கின்றார்கள். எனவே அந்த அடையாளத்தில் இருந்து அவர்களை மீட்டெடுத்து கொண்டு ஒரு நினைவேந்தலை அவர்களால் செய்ய முடியாது. எனவே இத்தனை காலம் போல் இல்லாது ஒரு நிரந்தர மாற்றத்திற்கான வழிமுறையாக தெற்கில் இருப்பவர்களுக்கு கசக்கும் என்பதற்காக சில உண்மைகளை நாங்கள் தொடர்ந்து மறைக்க முடியாது. அவர்களை அப்படியே ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கான உரிமைகளை வழங்குவதுதான் நீண்ட காலத்திலே ஒரு சுமூகமான அரசியல் தீர்வு நோக்கி இந்த நாட்டை கொண்டு செல்வதற்கான அடிப்படையாக அமையும் என்பதை நான் இந்த இடத்தில் கூறிக்கொள்கின்றேன். அதேபோல் குறிப்பாக ஜேவிபியினருடைய ஆட்சி இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் இந்த தருணத்தில் அரசுக்கு எதிராக ஆயுதத்தை எடுத்து போராடிய இதே ஜேவிபியினர் பின்னர் அதனுடைய விளைவுகளை அறிந்து நேரடி அரசியலுக்குள் நுழைகின்றார்கள். ஆனால் அன்று போராடி இறந்தவர்களுடைய நினைவு தினம் ஒவ்வொரு கார்த்திகை மாதமும் கார்த்திகை வீரர்கள் என்று அதே சீருடையுடன், அதே பெயர்களுடன், அதே அந்த இயக்கம் செய்த அந்த வேலைகளை முன்னிறுத்தி இங்கு அழகாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே தெற்கில் ஒரு சட்டமும் வடக்கு கிழக்கில் இன்னொரு சட்டமும் என்கின்ற இந்த தன்மையை முதலில் நாங்கள் மாற்ற வேண்டும். இவ்வாறான அடிப்படை பிரச்சனைகள் தான் தொடர்ச்சியாக இனரீதியான முறுகலுக்கும் இனரீதியான பிரச்சனைக்கும் தீர்வு ஒன்றை எட்ட முடியாத சூழ்நிலைக்கும் நாங்கள் தள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றோம். எனவே எந்த இடத்திலெல்லாம் விட்டு கொடுக்கலாமோ அந்த இடத்திலெல்லாம் விட்டு கொடுக்க வேண்டிய தேவை இன்றைய அரசாங்கத்துக்கு தான் இருக்கின்றது. ஒரு சரியான நேர்மையான விட்டு கொடுப்பை, உரிமையை பாதுகாக்கின்ற ஒரு விட்டு கொடுப்பை இனிவரும் அரசாங்கங்கள், இப்பொழுது இருக்கும் அரசாங்கம் உட்பட செய்ய வேண்டியது காலத்தின் கட்டாயம். அதேபோல் இன்னும் ஒரு முக்கியமான விடயம் தொடர்ச்சியாக நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்ந்து தாமதப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த தாமதப்படுத்தல்கள் ஒரு சாதகமான சூழ்நிலையை காட்டுவதாக இல்லை.
10 அரசியல் கைதிகள் தொடர்ச்சியாக மிக நீண்ட காலமாக 30 வருடங்கள் வரை தடுத்து வைக்கப்பட்டவர்கள் எல்லாம் அந்த 10 பேருக்குள் இருக்கின்றார்கள். அவருடைய உறவினர்கள் அவர்களுடைய வரவை எண்ணி நீண்ட நாளாக காத்திருக்கின்றார்கள். இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலை உடனடியாக இடம்பெற வேண்டும் என்பதை ஜனாதிபதி தேர்தலில் இருந்து அனுர அரசாங்கத்திற்கு பலர் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். பின்னர் இன்று ஜனாதிபதி தேர்தல் முடிந்திருக்கின்றது, பாராளுமன்ற தேர்தல் வந்துவிட்டது, அமைச்சரவை உருவாக்க வேண்டும் என்றால் அமைச்சரவை இருக்கின்றது, எல்லா விடயங்களும் இடம்பெற்று விட்டது. இன்னும் இந்த தாமதப்படுத்தல்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. அது மட்டுமல்ல, அனுர ஜனாதிபதியாக வந்த பிறகு புதிதாக கைது செய்யப்பட்டவர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தில் குறிப்பாக நிரோஷன் மற்றும் சுவேந்திரன், நிரோஷன் மற்றும் சுவேந்திரன் ஆகிய இருவர் தொடர்ச்சியாக கைது செய்த நாளிலிருந்து தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த தடுத்து வைப்பு மிக மோசமான ஒரு தடுத்து வைப்பாக நாங்கள் பார்க்கின்றோம். ஏற்கனவே 15 வருடங்களுக்கு மேல், சிறையில் வாடி மிக நீண்ட எதிர்பார்ப்பின் பின்னர் விடுதலையான அந்த இருவரும் மீண்டும் இதே பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருப்பது மிக மிக வருத்தமான ஒரு விடயம். அதுவும் குறிப்பாக அனுர அரசு பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கப் போகின்றோம் என்கின்ற பெரும் சத்தியத்தோடு வந்த ஒரு அரசு. எனவே அவர்கள் வந்த பிறகும் மீண்டும் அதே சட்டம் இந்த அப்பாவிகள் மேல் பாய்ந்திருக்கின்றது என்றால் அதற்கான விளக்கங்களை நாங்கள் தொடர்ச்சியாக கோர முடியாது. எங்களை பொறுத்தவரையில் உடனடியாக அவர்களது விடுதலை இடம்பெற வேண்டும். மீண்டும் பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்டோர் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். அவர்கள் சரியான சட்டங்களுக்குள் உள்வாங்கப்பட வேண்டும். அவர்களுக்கான நேர்மையான அவர்களும் சட்டத்தரணிகளை உள்வாங்கக்கூடிய விடயங்களுக்கு ஊடாகத்தான் எந்த ஒரு சட்ட நடவடிக்கையும் இடம்பெற வேண்டும், பயங்கரவாத தடை சட்டத்தின் ஊடாக அல்ல என்பதை இங்கு குறிப்பிட்டுக் கொள்கின்றோம். அது மட்டுமல்ல, பயங்கரவாத தடை சட்டம் உடனடியாக நீக்கப்பட வேண்டும். அதை தொடர்ச்சியாக நாங்கள் இழுத்தடிக்க முடியாது. இன்று 3/2 பெரும்பான்மையை வைத்திருக்கக்கூடிய அனுரவினுடைய அரசு இந்த எந்த சட்டத்தையும் மாற்றியமைக்கலாம், எந்த சட்டத்தை நீக்கலாம். இனியும் இவர்கள் காலந்தாமதிக்காது இதனை செய்ய வேண்டும். தொடர்ச்சியாக பயங்கரவாத தடை சட்டம் நீக்க வேண்டும் என்ற அத்தனை போராட்டங்களிலும் பங்கெடுத்த அனுரவினுடைய அரசு ஏன் பயங்கரவாத தடை சட்டம் நீக்குவது தொடர்பாக இன்னும் வாய் திறக்கின்றார்கள் இல்லை என்கின்ற ஐயம் எங்கள் எல்லாருக்கும் இருக்கின்றது. எந்த ஒரு கூட்டத்திலும் சரி, எந்த ஒரு பேச்சிலும் சரி, பாராளுமன்ற முதல் உரையிலும் சரி, பயங்கரவாத தடை சட்டத்தின் நீக்கம் தொடர்பாக சரியான தெளிவான ஒரு கருத்தை இவர்கள் முன்வைக்கவில்லை. எனவே தொடர்ச்சியாக நாங்கள் இந்த சட்டம் நீக்கும் வரை போராடி கொண்டிருப்போம், இதற்கு எதிராக குரல் கொடுத்து கொண்டிருப்போம். பயங்கரவாத தடை சட்டம் மட்டுமல்ல, அனைத்து அடக்குமுறை சட்டங்களுக்கு எதிராகவும் எங்களுடைய போராட்டங்கள் தொடரும். அதேபோல் இந்த நினைவுகூரும் உரிமை என்பதையும் விடுதலை புலிகள் மீளுருவாக்கம் செய்யப்படுகின்றார்கள் என்ற அந்த தோரணையையும் முதலில் மாற்ற வேண்டும். ஏனென்றால் 15 வருட அரசியல் போராட்டம் என்பது தமிழ் மக்கள் தாங்களாக தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். அந்த தேர்ந்தெடுப்புக்கு மரியாதை கொடுத்து அவர்களுடைய நீண்டகால போராட்டத்தினுடைய விளைவுகள், இழப்புகளுக்கு மரியாதை கொடுத்து அவர்கள் தங்களுக்கு விரும்பியாற்போல் தங்களுடைய உறவுகளை அதேபோல் அவர்கள் எந்த இயக்கத்தில் இருந்தார்களோ அந்த வடிவத்தில் நினைவு கூறுவதற்கான உரிமையை அவர்களுக்கு வழங்க வேண்டும். அதற்கான தடை விதிப்புகளோ அல்லது அவர்களுக்கான நிபந்தனைகளோ இந்த அரசு செய்வதுதான் முதல் குற்றமாக நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்றால் இப்படியான நிபந்தனைகள் இன்னும் ஒரு ஒடுக்குமுறையைத்தான் அங்கு தூண்டிவிடுகின்றது, தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்குகின்றது. தாங்கள் மீண்டும் மீண்டும் ஒடுக்கப்படுகின்றோம் என்ற தூண்டுதல் அந்த மக்களுக்கு ஏற்படுகின்றது. எனவே இவற்றை இந்த அரசு தவிர்க்க வேண்டும். நன்றி.